வணக்கம். செல்வகுமாரின் 2025 டிசம்பர் 6 சனிக்கிழமை அதிகாலை நிலவர நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. 2026 ஜனவரி இறுதி முடிய ஆய்வறிக்கை. வடகிழக்கு பருவமழை இறுதிக்கட்டம் எப்படி இருக்கும்? எச்சரிக்கையுடன் கூடிய வானிலை அறிக்கை. தற்பொழுது நிகழ்வானது சென்னை வரை கடந்த நகர் எட்டி பார்த்து டெல்டாவிற்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு, வடகடலோரம் திருவள்ளூரில் குறிப்பாக அதிகமாக மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு, சென்னை திருவள்ளூருக்கு அதிகம், வட சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் அதிக மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு, சராசரிக்கு குறைவாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் பெய்துவிட்டு, ஆனால் செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அதீத மழைப்பொழிவெல்லாம் கொடுத்திருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது கடந்த ஆண்டுகளிலே சராசரிக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து சராசரி கூடுதலாக வைத்திருக்கிறது செங்கல்பட்டு மாவட்டத்தில். அதை பார்க்கும் பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழை அளவு குறைவாக இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு அங்கும் நல்ல மழைப்பொழிவை பொழிந்திருக்கிறது போதும் என்ற அளவிலே. ஆனால் ஒரு சில இடங்களில் வேண்டும் என்கிறார்கள். செங்கல்பட்டு மாவட்டத்தின் மதுராந்தகம் ஏரி உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் நிரம்ப வேண்டும், இன்னும் பல ஏரிகள் நிரம்ப வேண்டும் என்று. இப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் இன்னும் உள் மாவட்டங்கள் எல்லாம் ஏற்கனவே நிறைய மழைப்பொழிவு கோடையில் பொய்தது, தென்மேற்கு பருவமழை காலத்தில் பொய்தது. இப்பொழுது வடகிழக்கு பருவமழையில் சற்று தீவிரம் குறைந்திருக்கிறது. ஆனாலும் அந்த இடத்திற்கும் மழை உண்டு, அந்த இடங்களுக்கும் மழை உண்டு. அதே போல ஈரோடு வடக்கு பகுதியெல்லாம் கோடை மழையும் தென்மேற்கு பருவமழையிலும் வலுத்து பெய்தது. அப்படி இருக்கும் பொழுது கூட எடப்பாடி சுற்று வட்டார பகுதியில் கொஞ்சம் ஒதுக்கி இருக்கிறது உண்மைதான். அதே போல நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பகுதிகளிலையும் கொஞ்சம் குறைவான மழை. இன்னும் பல பகுதிகளில் மழை பெய்து நீண்ட காலமாகிவிட்டது என்பதன் காரணமாக அவர்கள் விவசாய தேவைக்கு பற்றாக்குறையாக இருக்கிறது பல மாவட்டங்களிலே இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் திருவள்ளூர் வெள்ள பாதிப்பை சந்தித்தது. டெல்டாவில் அடிக்கடி அடிக்கடி கனமிக கனமழை பொழிவு பொழிந்து ஒரே வழியாக கொட்டாமல் 10 15 10 15 என்று பெய்து போதும் போதும் என்ற அளவிலே மழை பெய்து விட்டது. இப்பொழுது வேண்டாம் என்கிறார்கள். இல்லங்களுக்குள்ளர நீர் புகும் வகையில் பெய்து ஏதோ அரசு விரைந்து அதை வடிகால்களை ஜேசிபி இயந்திரங்கள் கொண்டு கொஞ்சம் எடுத்துவிட்ட காரணத்தினாலே எங்கள் பகுதியெல்லாம் கொஞ்சம் ஓரளவிற்கு வடிந்து விட்டது. அந்த அளவுக்கு இப்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது தென் மாவட்டங்களுக்கு தீவிரமடைய போகிறது. தென் கடலோரம், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் உள்பகுதி. இதில் கொடைக்கானலுக்கு தெற்கே மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி மற்றும் கொடைக்கானல் மலை இந்த பகுதி, புதுக்கோட்டை கடலோரம், சிவகங்கை மாவட்டத்துக்கெல்லாம், ராமநாதபுரத்துக்கெல்லாம் நல்ல மழை பொழிவை கொடுக்க போகுது.
இதில் இப்போது இந்த மழை வந்தும் இந்த நிகழ்வு வந்தும் இந்த திண்டுக்கல் வடக்கு, கரூர் தெற்கு, திருப்பூர் வடக்கு, கோயம்புத்தூர் வடக்கு, ஈரோடு மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருச்சி, புதுக்கோட்டை உள்பகுதி இதெல்லாம் கொஞ்சம் பற்றாக்குறை இருக்குது, உண்மைதான். ஆனால் இந்த நிகழ்வு இப்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்வு அடுத்ததாக 9ஆம் தேதியிலிருந்து, அதாவது இன்றைக்கு தேதியில் இருக்கக்கூடிய நிகழ்வு, அடுத்து 9லிருந்து 15ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு, இந்த இரண்டு நிகழ்வும் வரக்கூடிய 18ஆம் தேதி வரைக்கும், வரக்கூடிய 18ஆம் தேதி வரைக்கும் அறிவிக்கப்பட்ட இந்த இடத்துல மட்டும்தான் மழை இருக்கும். திருச்சிக்கு வடக்கே பெரிதாக இருக்காது, ஈரோடு வடக்கு இருக்காது, பெருசாக இருக்காது, இருக்கும் அவ்வப்பொழுது பெரிதாக இருக்காது. அதே போல் சென்னைக்கு வடக்கே மேற்கே இருக்காது பெரிதா. செங்கல்பட்டு மாவட்ட கடலோரம் தொடங்கி ஒட்டுமொத்த செங்கல்பட்டு கடலோரம் மற்றும் விழுப்புரம் கடலோரம், புதுச்சேரி கடலூர் கடலோரம் மற்றும் அரியலூர் மாவட்டத்தோட கிழக்கு ஓரம் மற்றும் ஒட்டுமொத்த டெல்டா மயிலாடுதுறையிலிருந்து அப்படியே திருச்சி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, கிழக்கு ஓரம் தான் சொல்லலாம், கிழக்கு ஓரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தோட பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, கொடைக்கானல் மலை உட்பட உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி உள்ளிட்ட தெற்கு பகுதிகள் மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை இந்த மாவட்டங்களுக்கு வரக்கூடிய 15ஆம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஓகே, தொடர்ச்சியாக ஒரே இடத்துல கொட்டாது, இருப்பது எல்லாம் காற்று சுழற்சிகளே. இப்போ ஒரு காற்று சுழற்சி, டிட்வா புயல் சுழற்சி, அது அப்படியே லட்சத்தீவு மாலத்தீவு விட்டு இறங்கி அப்படியே மேற்கு நோக்கி போயிட்டுருக்கு. புதிய காற்று சுழற்சி குமரி கடலில் ஒன்று இருக்குது, குமரி கடலுக்கு தெற்கே நீடிக்கிறது. இது ரெண்டும் இல்லாமல் இன்னொன்று தமிழ்நாட்டை கொஞ்சம் நெருங்கி வரப்போகிறது. அது செங்கல்பட்டு வரை எட்டி பிடித்து மழைப்பொழிவை வரக்கூடிய 9லிருந்து 15ஆம் தேதிக்குள் ஏதேனும் 2 நாள் எட்டி பிடிக்கும். கண்டிப்பாக அடிக்கடி டெல்டாவை எட்டி பிடித்து தென் மாவட்டங்களுக்கு எட்டி பிடித்து தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கும் வேதாரண்யம், தலைஞாயிறு உள்ளிட்ட பகுதிகளுக்கு, முத்துப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கு தொடர்ச்சியாக இடைவெளி இல்லாமல் காய விடாத மழைப்பொழிவை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். இப்போ இதனால் இந்த 15ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வு இங்கே மழைப்பொழிவு கொடுக்க, அரபிக்கடல் போய் 16, 17, 18ஆம் தேதியும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இந்த 15 வரை தீவிர மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டங்களின் உள்பகுதி, திண்டுக்கல்லின் பாதிக்கு தெற்கே, புதுக்கோட்டைக்கு தெற்கே, திருச்சியின் பாதிக்கு தெற்கு பகுதி, திருச்சியின் தெற்கு ஓரம்னு சொல்லலாம், மதுரை மாவட்ட எல்லையோரம் மற்றும் இந்த பகுதிக்கெல்லாம் தொடர்ந்து 15ஆம் தேதி வரை கொடுக்கும். 18ஆம் தேதி வரை தூறல் சாரலை கொடுக்கும். அப்போ அரபிக்கடல் போயும் தூறல் சாரல் கொடுத்துட்ருக்கும். சரி, அப்போ இந்த நேரத்துல எல்லாம் இது வரைக்கும் எந்த வடகடலோரம் வட உள் பகுதிகளில், அதாவது வடகடல் ஓரத்தின் உள்பகுதி தொடங்கி செங்கல்பட்டு உள்ளே, அதே போல் விழுப்புரம் உள்ளே, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மற்றும் சென்னையோட உள்பகுதி, உள்பகுதினா அந்த கோயம்பேடுக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், சென்னைக்கே குளிர் தான். அப்படியே பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் ஈரோடு, அப்படி நீலகிரி மாவட்டத்திற்கும், அதே போல் இந்த பக்கம் பெரம்பலூர் மற்றும் அரியலூர் என்ற கிழக்கு பகுதி, அரியலூர் மாவட்டத்தில் மேற்கு பகுதி, கடலூர் உள்பகுதி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்பகுதி, இங்கெல்லாம் வரக்கூடிய 18ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் குளிரும் மேகமூட்டமும் தான் இருக்கும். குளிரோட ஏன் குளிருதுன்னா, வெறும் பனிப்பொழிவு மட்டும் இருந்தால் அது குளிராது. அதுக்குள்ளர நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அறிவிக்கப்பட்ட இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு கொஞ்சம் கை விரிக்க முடியாமல், ரெக்கை விரிக்க முடியாமல், தீவிரம் இல்லாமல் ஓரளவிற்கு டெல்டாக்குள் மட்டும் எட்டி பிடிக்கும் வகையில், தென் மாவட்டங்களுக்கு மட்டும் எட்டி பிடிக்கும் வகையில் அது அப்படியே குமரி கடல் வழியாக மேற்கு நோக்கி நகர இருப்பதன் காரணமாக தமிழ்நாடு கடலோரத்தை எட்டும். ஆனால் உள்ளே வந்துடாமல் இலங்கை மேலே ஏறி அப்படியே தெற்கு நோக்கி போய் குமரி கடல் வழியாகவே மேற்கு நோக்கி போக போகுது இந்த நிகழ்வு. அதனால் குளிரை கொடுக்கும். ஆனால் சும்மா இருந்துடாது, பனிப்பொழிவு மட்டும் கொடுத்துடாது. கொஞ்சம் வடக்கிலிருந்து காற்று வரும், வடகிழக்கிலிருந்து காற்று வரும், அது குளிர கொடுக்கும். குளிர் நடுங்கும் குளிரை கொடுக்கும் வரக்கூடிய 9ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும். சரி, அப்போ லேசாக தூறல் கூட கடலோரத்துக்கும் கடலோர மாவட்டங்கள் உள்பகுதியில் எட்டலாம். மேகமூட்டம்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும், அதான் குளிரை கொடுக்கும். சரி, அதுக்கு பிறகு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 19ஆம் தேதி நிகழ்வு நெருங்கி வரும். அதாவது ஒரு 15, 16 தேதிகளில் சுமத்ரா தீவில் உருவாகி 17, 18 தேதிகளில் இலங்கை சுமத்ரா இடைப்பட்ட பகுதிக்கு வந்து 19, 20 தேதிகளில் இன்னும் நெருங்கி வந்து 19ஆம் தேதிக்கு மேலே மழை பொழிவை கொடுக்க தொடங்கும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் முதல்ல இலங்கை, அப்புறம் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள், பிறகு தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அடுத்தது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அடுத்து தெற்கு கர்நாடகா, கேரளா, தெற்கு ஆந்திர பிரதேசம்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக 19ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள் வரைக்கும், 23ஆம் தேதி வரை தான் வலு, 24 கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும், 25 இல்லாமல் இருக்கும், 25 கிறிஸ்துமஸ் அன்னைக்கு இல்லாமல் இருக்கும். ஆக 19, 20, 21, 22, 23, 19, 20, 21, 22, 23 ஆகிய 4 நாட்கள், 19, 20, 21, 22, 23 5 நாட்கள் இது நல்லதொரு மழைப்பொழிவை, கன மிக கன மழைப்பொழிவை, அதிகன மழைப்பொழிவை கூட ஓரிரு இடங்களில் அதீத மழைப்பொழிவையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது வரக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 4 நாட்கள் 5 நாட்களுக்கு. ஆக அது ஒரு புறம் இருக்க, அது எல்லா மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும். அப்போ இந்த 18ஆம் தேதி வரை குளிரை மட்டும் அனுபவித்துக் கொண்டு நேற்றுக்கு சென்னையில் மழை பெய்ய நின்றோன்னே, என்ன சார் ஒட்டுமொத்தமாக போயிட்டு அறவே மழையே பெய்யாதா, என்ன சார் திடீர்னு விட்டுட்டு போயிட்டு செங்கல்பட்டுலேருந்து? அப்படித்தான் தொடர்ந்து பெய்திருந்தால் பாதிப்பு ஏற்படுத்தும். கிருஷ்ணகிரி தருமபுரிக்கெல்லாம் இருக்கிறது என்பதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆகவே அடுத்த மழை உங்களுக்கு நல்ல வலுவான மழைன்னா 19லேருந்து தொடங்குது. 19ன்னா 20ஆம் தேதி கூட தொடங்கலாம். அது வரக்கூடிய நாட்களில் துல்லியம் தெரிய வரும். சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸுக்கு இடைவெளி கொடுத்து நல்ல வலுத்த மழைப்பொழிவை 19லேருந்து 23ஆம் தேதி வரை நல்ல வலுத்த மழைப்பொழிவை கொடுத்து 24ஆம் தேதியும் தொடர செய்து 25ஆம் தேதி இடைவெளி கொடுத்து 26ஆம் தேதி அடுத்த நிகழ்வு அது சிங்கப்பூர் மலேசியா வரக்கூடியதுன்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே படம் போட்டு காமிச்சிருக்கேன். சிங்கப்பூர் மலேசியா வழியாக வரக்கூடியது மலேசியாவின் தெற்கு பகுதி சிங்கப்பூருக்கும் சற்று பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அப்படியே நேரடியாக கிறிஸ்மஸுக்கு பிறகு 26ஆம் தேதிக்கு மேலே 27லேருந்து ஜனவரி முதல் வாரம் வரைக்குமே நிறைய மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வு. ஒரு நிகழ்வு அதில் வலுவானது. ஜனவரி முதல் வார நிகழ்வு சற்று வலு குறைந்திருந்தாலும் தொடர்ச்சியாக மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். ஆக இந்த ஆண்டு கிறிஸ்மஸுக்கும் பிறகு அதிக மழை, நிறைய நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. வலுவான நிகழ்வு இலங்கை அருகே வந்து தமிழ்நாடு கடந்து அரபிக்கடல் போகும், வேறு எங்கும் போகாது. குமரிக்கடல்லாம் கிடையாது. நேரடியாக இலங்கை கடந்தோ அல்லது இலங்கைக்கு வடக்கு பகுதியில் கடந்தோ அல்லது இலங்கையின் அருகில் இருக்கக்கூடிய பாக் நீரணை இடைப்பட்ட பகுதி வழியாகவோ கடந்து உள்ளே போய் கண்டிப்பாக தமிழ்நாடு வந்து தான் மழைப்பொழிவு நிறைய கொடுத்துட்டு தான் அரபிக்கடலுக்கு போகும் அந்த நிகழ்வு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அது 26ஆம் தேதியிலிருந்து முதல் வாரம் வரைக்கும் ஒரு 5ஆம் தேதி வரைக்கும் அது கண்டிப்பாக இருக்கும், 4ஆம் தேதி வரைக்கும் அது கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, அது முடிஞ்ச உடனேயே பின்னாடியே அடுத்த நிகழ்வுங்க. பொங்கலுக்கு முன்னாடி பொங்கல்லையும் மழை. ஏற்கனவே பொங்கலுக்கு ஏன் இப்படி கணிக்கப்பட்டிருக்கிறது, ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், சுமத்ரா தீவு ஒட்டி உள்ள பகுதி மற்றும் சிங்கப்பூர் மலேசியா ஒட்டி உள்ள பகுதியில் இன்னும் நிகழ்வே வரல. அந்த நிகழ்வு இப்போ வர்ற நிகழ்வு எல்லாமே 19ஆம் தேதி வரை வரக்கூடிய நிகழ்வு எல்லாமே சுமத்ரா தீவு வரைக்கும் இந்த பக்கம்தான் உருவாக போகுது. இப்போ 9ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு மலேசியாவோட வடக்கு பகுதி வழியாக வருது. இப்போ அடுத்தது வரக்கூடிய 19ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வும் சுமத்ரா தீவு வரைக்கும் தான் உருவாகுது. அதனால் சுமத்ரா தீவுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய சிங்கப்பூர் மலேசியா பகுதியில் உருவாகக்கூடிய நிகழ்வுகள் இன்னும் வரவில்லை. அதனால் அது தாமதமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஜனவரி மாதத்தில். ஆக ஜனவரியில் பொங்கலோடையும் பொங்கல், அதாவது ஜனவரி 2வது 3வது வாரத்திலையும் 4வது வாரத்தின் முற்பகுதின்னு சொல்லலாம், 23ஆம் தேதி ஜனவரி 23ஆம் தேதி வரைக்கும். ஏன் சார் பின்னாடி இல்லைன்னா பின்னாடி குளிர் வந்துவிடும் கண்டிப்பாக. அது நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலை தாண்டி சென்ற சூரியன் குத்துக்கதிர் வடக்கு நோக்கி பயணிக்க தொடங்கிடும். டிசம்பர் 21 தான் தெற்கே இருக்கும், பிறகு வடக்கே வர தொடங்கிடும்னால என்னாகும், நிகழ்வு குளிர் வந்துவிடும், இங்கே வெயில் அடுத்ததாக வந்துடும். இரண்டும் மாறி மாறி இருக்கும் என்பதனால வெயிலோட அளவு கூடி பனிப்பொழிவு வந்துவிடும். மழைப்பொழிவிற்கு சாதகம் இல்லாமல் போகும் டிசம்பருக்கு, சாரி மன்னிக்கவும், பிப்ரவரியில். ஆனால் எப்பொழுதுமே ஜனவரி 26 வரை நாம் இருக்கின்ற கணிக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி 23 வரையுமாவது கண்டிப்பாக மழை இருக்கும். கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வு, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஏரி குளங்களை நிரப்பும் நிகழ்வெல்லாம் இந்த 19ஆம் தேதிக்கு மேலே ஜனவரி 23ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக அதில் இருக்க ஒரு மாதம் கிட்டத்தட்ட 35 நாட்கள் அதில் இருக்குது. அதில் நிறைய மழைப்பொழிவை தரும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். 90 நாள் கவுண்ட் டவுன். அதில் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஒரு 10 நாள் 15 நாள் மழைப்பொழிவு கடலோரம் தென் மாவட்டங்கள்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் 19ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகிறது என்பதையும் திரும்ப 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 சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். கண்டிப்பாக இந்த ஏரி குளங்கள் நிரம்புமா நிரம்புமா என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக நிரம்பும். இப்போது அறிவிக்கப்பட்ட இடத்துல பொய்து கொண்டிருக்கிறது. அப்போது அந்த அறிக்கையெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும். அங்கும் தொடங்கிவிட்டது, நமக்கும் தொடங்கும் என்று சொல்கிறார் என்று நம்பிக்கையுடன் இருக்க வேண்டுமே தவிர, அறவே அப்பொழுதிலிருந்து சொன்னதிலிருந்து பொய்த்துவிட்டு பொய்யாமல் போகவில்லை. மழை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கும் ஒதுக்கியிருக்கூடிய இடங்களுக்கும் பொழியும் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். பொழிந்த பிறகு முன்னெச்சரிக்கை எடுக்கும் வகையில் கண்டிப்பான மழை இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன ஒரே வார்த்தை தான், மழை பற்றாக்குறையால் பிரச்சனை கிடையாது, அதிக மழை தான் பிரச்சனைன்னு சொல்லிகிட்டே இருக்கேன். அந்த வார்த்தை திருவள்ளூருக்கு அமைந்திருக்கிறது. டெல்டாவில் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. வரக்கூடிய 19க்கு பிறகு ஜனவரி 23 வரை, குறிப்பாக இந்த மாத இறுதி நாட்கள்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பது இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். ஆனால் 19 குளத்தை நிரப்பலாம். ஆனால் 26க்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக நிரம்பும், நிரம்பி வழியும் என்பது தான் என்னுடைய ஆய்வறிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.